இப்போ வா சண்டைக்கு. ஏய் சண்டைக்காரி, வா, இப்போ வா வா. சாப்பாடு ஆற வச்சிருக்கேன், சூடு ஆறட்டும்னு ஆற வச்சிருக்கேங்க. ஆற வச்சுட்டு உள்ள ஒரு வேலையா போயிருந்தேன். வர்றதுக்குள்ள அந்த பேப்பரெல்லாம் இழுத்து போட்டு கிழிச்சு வச்சுட்டாங்க மூக்கால. பாருங்க, இங்க பாருங்க. நேற்று தான் போட்டேன் வருஷ பிறப்புக்கு. அப்படியே பிடிச்சி கிழிச்சு டரான்னு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. பேப்பர்லாம் அப்படியே கிழிச்சு போட்டான் மூக்கால. இப்போ வாயா, சண்டைக்கு வாயா, வா, இப்போ வா. ஆற ஆற வச்சுட்டு போறேன் வந்து வைக்கலான்ட்டு. வரதுக்குள்ள என்னடா சத்தம் கேக்குதுன்னு வந்து பாக்குறேன். எல்லாம் இந்த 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 ஸ்டாண்டெல்லாம் பிடிச்சி மூக்கால இழுத்து வந்தாலும் தூக்கி போடுறான். ம், கொன்னுடுவோம் பாத்துக்கோ நீ. சுடட்டும், மூக்கு சுடட்டும். சாப்பிடு சாப்பிடு. ஆ பாவம் ஆறட்டும்னு வச்சுட்டு போனா ரொம்ப பண்ணிட்டு இருக்கிற. ஆ? இப்ப பண்ண, இப்ப போடு சண்டை பார்ப்போம். செம்ம ரவுடிங்க, செம்ம ரவுடி. பேப்பர்லாம் நேரம் அந்தாண்ட இழுத்து தள்ளி அந்தாண்ட ஸ்நாக்ஸுக்குன்னு ஒரு தட்டு போடுவேன், அதெல்லாம் பிடிச்சி இழுத்து தள்ள போயிட்டான் ரவுடி. வாங்க.